வணக்கம். சனி ஓரை, அதாவது சனிக்கிழமை நாம் என்ன விதமான காரியங்கள் எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும்னு சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை இப்ப நம்ம பார்ப்போம். சனிக்கிழமை நமக்கு நல்ல நேரம் அப்படின்ட்டு எதை வச்சு சொல்லியிருக்காங்கன்னா, சாட்டர்ன் பிளானட்டோட குணங்கள், அதோட ஆக்டிவிட்டிஸ் வச்சு நமக்கு நல்ல நேரம் எதுன்னு சொல்லி கணிச்சு தந்திருக்காங்க. சனிக்கிழமை எது நல்ல நேரம் என்பதை பற்றி பார்ப்போம். காலை 7 மணி முதல் 7:30 வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, பின்பு மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரமே. சனிக்கிழமையில் எந்த திசை உகந்தது நாம் பயணம் செய்வதற்கு என்று பார்த்தால் தென் திசை ஆகும். சனிக்கிழமையில் நாம் என்ன விதமான காரியங்கள் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்றால், புதிய நிலங்கள் வாங்குவது, இல்லைன்னா புதிய நிலங்கள் வாங்குவதற்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுவது, சிறிய தொகை பணம் நம்ம நிலம் வாங்குவதற்கு அப்படின்னா அந்த நாள் நமக்கு மிகவும் உத்தமமாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் புதிதா அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சனிக்கிழமை ஓபன் பண்ணா அவங்களோட அக்கவுண்ட்ல எப்பொழுதுமே பணம் புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க.